இரண்டாயிரத்தி பதினைந்தில் arulnidhi உள்ளிட்டோரோட நடிப்பில் அஜய் ஞானமுத்துவோட டைரக்ஷனில் வெளியாகி வெற்றி பெற்ற திரைப்படம் தான் demonte colony. கிட்டத்தட்ட ஒன்பது வருடங்களுக்கு அப்புறமா அந்த படத்தினுடைய சீக்குவல், அதாவது demonte colony two இப்போ சமீபத்தில் தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகியிருக்கு. demonte colony two பல எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் ரிலீஸ் ஆகியிருக்கு. ஸோ எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செஞ்சுச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா, போர்த்துகீசிய பெரியவரோட அந்த ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரி, ஒரே ரூமில் மாட்டிக்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேர், டிவியில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கு பின்னாடியும் தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்சவங்க மரணிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு முதல் பாகத்தில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயங்களை அப்படி தூசு தட்டி எடுத்து பட்டி டிங்கரிங் பண்ணி கட்டப்பட்ட இந்த கட்டடமே demonte colony two. So படமாக எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல demonte colony two திரைப்படத்தினுடைய கதை. முதல் பாகம் நடக்கக்கூடிய அந்த கதைக்கு கிட்டத்தட்ட ஆறு வருடங்களுக்கு முன்னாடி தொடங்கக்கூடிய கதையை அந்த demonte colony டூவை எடுத்திருக்காங்க. ஸோ இந்த கதையில் டெர்பியா வரக்கூடிய priya bhavani shankar அவங்களுடைய காதல் கணவரும் அவருடைய நண்பர்களும் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஆறு வருடங்களுக்கு பின்னாடி அவரை பிரிந்த துயரம் தாங்காம சீன துறவி ஒருத்தரோட உதவியோட தன்னுடைய கணவரோட ஆவிக்கிட்ட பேச ட்ரை பண்றாங்க டெர்பி. இந்த முயற்சி டெர்பியை முதல் பாகத்தின் நாயகனான சீனிவாசன், அதாவது arulnidhi கதையோட சேர்த்துட இறந்துவிட்ட அவரை உயிரோட மீட்கிறதுக்கான வாய்ப்பு ஒன்று உருவாகுது. சீனிவாசனுடைய பிளாஷ்பேக்கை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது அவருக்கு ரகு, அதாவது இன்னொரு arulnidhi சகோதரனா இருக்கிறது தெரிய வருது. டெர்பி ரகு கூட்டணி சீனத்துறவி மற்றும் நண்பர்கள் உதவியோட சீனிவாசனை, அதாவது முதல் பாகத்தில் இறந்த அருள்நிதியை மீட்டாங்களா, அவங்கள துரத்தக்கூடிய ஆபத்து நிஜத்துல என்ன ஏது அப்படின்றதுக்கெல்லாம் நீட்டி முழக்கி ரெண்டரை மணி நேரத்துக்கு கதை சொல்லியிருக்கக்கூடிய திரைப்படம் தான் demonte colony two. காதல் கணவரை இழந்த துயரம், அமானுஷ்யங்கள்ல மாட்டிக்கக்கூடிய இடங்கள்ல பதற்றம், புதிர்களை புரிஞ்சுக்கிட்டு சாமர்த்தியம் அப்படின்னு சொல்லி priya bhavani shankar தனக்கு கொடுக்கப்பட்ட அதிகமான ஸ்கிரீன் ஸ்பேஸை ரொம்பவே சிறப்பாக பயன்படுத்தியிருக்காங்க. சுயநலம் கொண்ட மனிதன் ஆனா கெட்டவன் கிடையாது, பணத்து மேல ஆசை, உயிர் பயம் அப்படின்னு சொல்லி நெகட்டிவ் ஷேட் இருக்கக்கூடிய அந்த ரகு கதாபாத்திரத்தை ரொம்பவே சிறப்பாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு arulnidhi. இரட்டை வேடம் அப்படின்னாலுமே கூட மற்றொரு கதாபாத்திரத்துக்கு பெருசாக வேலை இல்லை அவருக்கு. கதையோட முழுக்க முழுக்க பயணிக்கக்கூடிய சித்தப்பா கதாபாத்திரத்தில் முத்துக்குமார் ரொம்ப சிறப்பான ஒரு பங்களிப்பை கொடுத்திருக்காரு. வெகு நாட்களுக்கு பிறகு ஸ்கிரீன்ல வரக்கூடிய அருண் பாண்டியனுக்கு இந்த திரைப்படம் கண்டிப்பாக ஒரு சிறப்பான கம்பேக் கிடையாது. சீன துறவிகளாக வர்றவங்க கூடிய நடிப்புலையும் வேற எந்த குறையும் சொல்ற அளவுக்கு இல்லை. ஒரு பேய் படம் அப்படிங்கும்போது எந்த இடத்துல மியூசிக் போடுறாங்க அப்படின்றத தாண்டி எந்தெந்த இடத்துலலாம் சைலன்ஸ் விடுறாங்க அப்படின்றத பொறுத்து தான் அந்த படம் நம்மளை பயமுறுத்தும். அந்த வகையில் பேய் படங்களுடைய ப்ளஸ்ஸான சைலன்ஸுக்கு வழி கொடுக்காம படம் முழுக்க வாசி வாசின்னு வாசிக்கிட்டே இருக்காரு இசையமைப்பாளரான சாம் சிஎஸ். முதல் பாகத்தோட பெரிய பலமே அந்த ஒளிப்பதிவில் வரக்கூடிய இடி முழக்கம். அந்த சவுண்டு கேட்கும் போதெல்லாம் ஃபர்ஸ்ட் பார்ட் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்குள்ள ஒரு இனம் புரியாத பீதி உணர்வு ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். அது மற்ற இரைச்சல்களுக்கு மத்தியில் தனியாக தெரியாமல் பத்தோட பதினொன்னா இந்த இரண்டாவது பாகத்தில் அப்படியே மறைஞ்சு போகிறது படத்தோட ஒரு பெரிய மைனஸாக இருக்குது. ஃபர்ஸ்ட் பார்ட்டில் அந்த இடி முழக்கம் சவுண்டு கேட்கும் போதெல்லாம் அந்த போர்த்துகீசிய நபர் வராரு அப்படின்றது நமக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதிரியான பயத்தை பதற்றத்தை கொடுக்கும். இதில் பத்தோட பதினொன்னா அந்த சவுண்டு மறைஞ்சிடுறதுனால போர்த்துகீசிய நபர் வராரு அப்படின்ற பீதியே இதில் சுத்தமாக இல்லை, அது கம்ப்ளீட்டாக மிஸ் ஆகுது. பறக்கக்கூடிய வவ்வால்கள், டிமாண்டி காலனி ஆவிகளின் தனி உலகம், அதில் தவிக்கக்கூடிய ஆவிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ட் டைரக்ஷன் பயன்படுத்தப்பட்ட இடங்கள்ல எல்லாம் இன்னுமே சிரத்தை எடுத்து வேலை பார்த்துருக்கலாம். அது படத்தில் நம்பகத்தன்மையை சுத்தமாக காலி பண்ணியிருக்கு. ஒளிப்பதிவாளர் ஹரிஷ் கண்ணன் உரையக்கூடிய ஃப்ரீஸ் ஃப்ரேம்கள், ஸ்லோ மோஷன் ஷாட்கள், கண்ணாடி போரடக்ஸ் ஷாட்கள் அப்படின்னு சொல்லி நம்மளை நிறைய இடத்துல கவனிக்க வைக்கிறாரு. மீன் தொட்டி உடஞ்சி விடுற இடம், கிளைமேக்ஸில் மருத்துவ அறை காட்சிகள் அப்படின்னு சொல்லி பல இடங்கள்ல சிறப்பாகவே வந்து படமாக்கியிருக்காரு அவர் தன்னுடைய ஒளிப்பதிவு மூலமா. பழைய கதையை புதிய கதையோட சிறப்பாக சேர்த்திருக்காரு படத்தொகுப்பாளரான குமரேஷ் டி. ஆனாலும் கூடிய நீண்டுகிட்டே போகக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் ஸ்பேஸை இன்னுமே நிறைய குறைச்சி கத்திரி போட்டிருக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வரக்கூடிய அந்த பட்டினப்பாக்கத்தில் ஒரு சின்ன ரூம் காட்டுவாங்க இல்லையா, நாலு பேர் தங்கியிருக்க மாதிரி. அந்த ரூமுக்கு பதிலாக இங்கே ஒரு பெரிய சைனா ஹோட்டல், அங்கே இருந்த சின்ன டிவிக்கு பதிலாக இங்கே ஒரு பெரிய ஸ்மார்ட் டிவி அப்படின்னு சொல்லி பட்ஜெட் பெருசாக இருக்கிறத ஸ்க்ரீன் பிளே நமக்கு நிறைய இடத்துல உணர்த்திக்கிட்டே இருக்கு. முந்தைய பாக அருள்நிதியை உயிரோடு கொண்டு வரக்கூடிய இரட்டையர்கள் யோசனை, அந்த அமானுஷ்யத்தால் பாதிக்கப்பட்டவங்களோட கண்கள் ஏன் வெள்ளையாக மாறுது, லைப்ரரியனோட கதை, ஆறு வருடங்களுக்கு ஒரு முறை பலி கொடுக்கறது அப்படின்னு சொல்லி சில ஐடியாக்கள் படம் முழுக்க அங்கங்கே கவனிக்க வைக்குது. இருந்துமே குவாண்டம் பிசிக்ஸ் அறிவியலை எல்லாம் பேய் கதைக்கு சாட்சியாக சொல்ல துணைக்கு கூட்டு வந்தது சரியான சுத்த போங்கு பாஸ் அப்படின்ற மாதிரி இருக்கு. அதே போல் படத்தோட ஆரம்பத்தில் ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் பட பாணியில் தொடங்கக்கூடிய காட்சிகள் ஒரு மாதிரியான திகில் விருந்து கொடுத்தாலுமே கூட அதுக்கப்புறம் வரக்கூடிய காட்சிகளில் அந்த உணர்வு கம்ப்ளீட்டாக மிஸ் ஆகுது. கண்ணாடியை திருப்புனா எப்படி ஜீவா வண்டி ஓடும் அப்படின்ற கணக்கா இது அதோட கனெக்டு, அது இதோட கனெக்டுன்னு இஷ்டத்துக்கு ரயில் பெட்டியை இணைச்சு நம்மளை ஏகத்துக்கும் கனெக்டே ஆக விடாம படத்துலேருந்து நம்மளை விலக்கி வச்சிடுறது படத்தோட ஸ்க்ரீன் பிளே. பேய் படம் அப்படின்னாலே கண்டிப்பாக செகண்ட் ஹாஃபில் ஒரு யாக பூஜை நடத்துவாங்க. லாரன்ஸ் அதை போதும் போதுன்ற அளவுக்கு நிறைய யாக பூஜை நடத்தி காமிச்சிட்டாரு. அதை முஸ்லீம் வைஸாகவும் சரி, இந்து வைஸாகவும் சரி, கிறிஸ்டின் வைஸாகவும் சரி, எந்த மதத்தையுமே விட்டு வைக்காம ஒரு யாக பூஜை நடத்தி பேயை விரட்டிட்டாரு. அதனாலயோ என்னமோ இந்த டிமாண்டி காலனி டூவில் யாக பூஜைக்கு பதிலாக புத்தர் பூஜையை வச்சிருக்காரு இயக்குனர் அஜய் ஞானமுத்து. மற்றபடி இதில் புதுசாக சொல்றதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்றதான் படத்தோட சிக்கலே. கிளைமேக்ஸும் திகில் கிளப்பி பெரிய சஸ்பென்ஸ் உணர்வெல்லாம் கொடுக்காம அடுத்த பார்ட்டுக்கான லீடோட சம்பிரதாய முடிவாக ஜஸ்ட் திருப்திப்படுகிற மாதிரி தான் படம் முடியுது. ஃபர்ஸ்ட் பார்ட்டில் இருந்த பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தூசு தட்டி எடுத்து பட்டு டிங்கரிங் பார்த்து சுவாரஸ்யமாக கொடுக்க ட்ரை பண்ணியிருக்கக்கூடிய இந்த demonte colony two ஜஸ்ட் அந்த படத்துக்கு ஒரு பார்ட் டூ எடுத்தாகணும், இது ஒரு ஃப்ரான்ச்சைஸாக மாற்றி ஆகணும் அப்படின்ற சம்பிரதாயத்துக்காக எடுக்கப்பட்ட ஒரு பார்ட் டூ திரைப்படமாகவே மாறி ஜஸ்ட் Tamil Cinema வில் எத்தனையோ பேய் படம் வந்துட்டு போவோம் இல்லையா, அந்த மாதிரி இது ஒரு பேய் படம் அப்படின்னு சொல்கிற மாதிரி முடியுது. ஸோ ஓவரால் இந்த demonte colony two எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் பார்ட்டை பார்த்துட்டு ஏகபோக எதிர்பார்ப்போட தேட்டருக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக இது எதுவுமே புதுசாக பண்ணாமல் உங்களை டிசப்பாயின்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. மற்றபடி உங்களுக்கு போர் அடிச்சுதுன்னா சும்மா போய் உட்காந்திங்க, நான் Tamil Cinema வில் வர எல்லா பேய் படத்தையும் பார்ப்பேன், எனக்கு புதுசாலாம் பயமுறுத்தவே வேணாம், வழக்கம் போல் அந்த சவுண்டு மியூசிக் இப்படிலாம் வச்சு உங்களை ஜஸ்ட் திருப்திப்படுத்திடலாம் அப்படின்னா இந்த படத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மற்றபடி இந்த படம் உங்களை திருப்தி பண்ணுறது கஷ்டத்துலையும் கஷ்டம் அப்படின்றத மனசில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த படத்தோட ரிவ்யூ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். demonte colony two நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா படத்தை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம உடனே இப்போவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை மறக்காம டிங் நினைத்திருங்க.